நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு எலெக்ஷன் ஃபீவர் பகுதியில் முக்கியமான ரெண்டு விஷயங்களை பற்றி பேச போகிறோம். முதல் விஷயம், திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய இப்போது வரைக்கும் தொடரக்கூடிய தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவரான திரு வேல்முருகன், அதாவது வாழ்வுரிமை கட்சியின் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினர், அதாவது பண்ருட்டி சட்டமன்ற பகுதியின் உறுப்பினருமான வேல்முருகன் கூட்டணியில தொடர்வது பற்றி யோசிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறதையும் உள்ளுக்குள்ள வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். இரண்டாவது விஷயம் என்னன்னா, தமிழக வெற்றி கழகம், வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் வந்து பல நாட்கள் கழிச்சு காரியெல்லாம் முடிஞ்சு கிட்டத்தட்ட முப்பதாவது நாளே முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். ஆல்மோஸ்ட் முடிஞ்சிடும். அவர் வெளியில வர்றதுக்குள்ள ஒரு மாசத்தை கடந்துருவாங்க. நாற்பத்தோரு உயிர்களை பலி கொண்ட அந்த குடும்பத்தினர் மீண்டும் வந்து அவருடைய கட்சியை வளர்ப்பதற்காக சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்க போறார். எப்ப இருந்து ஆரம்பிக்க போறார், என்னென்ன செயல்பாடுகள் அந்த கட்சியில செயல்படுகிறதா அப்படிங்கிறதெல்லாம் வீடியோக்குள்ள போய் பேசலாம். முதன்மையான விஷயம் என்ன அப்படின்னா, தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவரும் சட்டமன்ற உறுப்பினரும் உறுதிமொழி குழுவினுடைய தலைவராகவும் இருக்கக்கூடியவர் வேல்முருகன், mla velmurugan அவர்கள். அவர் வந்து ஒரு என்ன சொல்றது, பல நாட்களாக, அதாவது ஒவ்வொரு முறை சட்டமன்றம் நடக்கும்போதும் அவருக்கு வந்து பேச வாய்ப்பளிக்க மறுப்பதும், இல்லை விவாதத்தில் வந்து அவரை இது பண்ணுவதும், இல்லை பேசிகிட்டு இருக்கும்போது அமைச்சர் யாராவது இடையூறு செய்வதும், இந்த மாதிரியான பல்வேறு விஷயங்கள் நடந்திருக்கு. பல முறை வந்து அவர் குரல் கொடுத்திருக்காரு. சட்டமன்றத்தில் பேச வாய்ப்பு அளிப்பதில்லை அப்படிங்கிறதுனால அதை வந்து ப்ரெஸ் மீட்ல பேசியிருக்காரு. அவர் வைக்கக்கூடிய கோரிக்கைகளை தீர்த்து வைப்பது இல்லை அப்படிங்கிற மாதிரி பல்வேறு விஷயங்கள் இருக்குது. அதே வேல்முருகன் அவர்கள் வந்து நான் வந்து முதல்வர் இடத்துல கோரிக்கை வச்சிருந்தேன், ஒரு கல்லூரி வேணும் அப்படின்னு கோரிக்கை வச்சிருந்தேன், ஆனால் அதை வந்து பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்னு அவர் thank பண்ணியிருக்கிறதும் உண்டு. ஆனால் திமுகவில் இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்களுக்கும் வேல்முருகனுக்கும் ஒரு என்ன சொல்றது, ஒரு முரண்பாடு ஆரம்பத்துல இருந்தே இருந்திருக்கு. ஆஹ் கலைஞர் அவர்களுடைய பீரியட்ல இப்ப சமீபத்துல சோசியல் மீடியால ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஆஹ் திமுக என்ன பண்ணிருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு டென் பேஜஸ் பக்கம் வந்து ட்ரெண்ட் பண்றாங்க dmk ஐடி விங்ல. அதுல ஒரு பேஜ்ல இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஆஹ் கலைஞர் அவருடைய பீரியட்ல சட்டமன்றத்துல வேல்முருகன் அவர்கள் வந்து கோரிக்கை வைக்கிறாரு. அப்ப அவர் வந்து பாமகவில் இருந்தார். ஆஹ் அங்க இருந்து ஒரு எம்எல்ஏவா சட்டமன்ற உறுப்பினராக கோரிக்கை வைக்கிறாரு. மாவட்டம் தோறும் மருத்துவக் கல்லூரி வேணும்னு சொல்லி கேட்டது வேல்முருகன், கொடுத்தது கலைஞர் அப்படின்னு சொல்லி dmk ஐடி விங்கே வந்து அதை வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்படி ஒவ்வொரு முறை சட்டமன்றம் வரும்போதும் அந்த பகுதி மக்களுக்காக பல்வேறு கோரிக்கைகளை வேல்முருகன் அவர்கள் கேட்கிறாரு. அதை போக ஒரு கட்சியின் தலைவராக தமிழ்நாட்டுல என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் குரல் கொடுக்கிறார். அது பல நேரங்கள்ல வாக்குவாதத்தை கிளப்பி விடுவதும் அவருக்கு பேச வாய்ப்பு மறுக்கப்படுவதும் இந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்கு. அது போக அவங்களுடைய கட்சியின் சார்பாக, தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக வைக்கக்கூடிய கோரிக்கைகள்ல பல கோரிக்கைகள் இன்று வரைக்கும் தீர்க்கப்படாமல் இருப்பது, மிக பெரும் கோரிக்கைகளான இந்த ஆணவ ஆஹ் படுகொலைகளை தடுப்பதற்கு தனிச்சட்டம், ஆஹ் இந்த மாதிரியான பல்வேறு விஷயங்கள் இருக்கு. அவர் மூலியமாக வைக்கப்பட்ட கோரிக்கைகள் பல வந்து இன்னும் தீர்க்கப்படாமல் இருக்கு. அப்படிங்கிறதுனால அதுலயும் ஒரு மன வருத்தத்துல இருக்காரு. அது போக திமுக அமைச்சர்கள் ஆஹ் அவங்கெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள், அவருக்கு அவர் வந்து பண்ருட்டி தொகுதியில ஆஹ் பண்ருட்டி தொகுதியை நீண்ட காலமாகவே வேல்முருகனே கையில வச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்கள் திமுக அமைச்சர்கள் தரப்புல இருந்து, மூத்த அமைச்சர்கள் தரப்புல இருந்து வரக்கூடிய அந்த விமர்சனங்கள், இந்த மாதிரியான பல்வேறு விஷயங்கள் இருக்கு. அவர் சமீபத்துல ஜூனியர் விகடன்ல ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. என்னன்னா, எனக்கு அவமரியாதை நடந்தால் நான் கூட்டணி விஷயத்துல உரிய முடிவை எடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு நீண்ட பேட்டியா வந்து அவர் கொடுத்திருக்காரு. பல்வேறு விஷயங்களுக்கு பதில் கொடுத்திருக்காரு. அதுலதான் இந்த மாதிரியான ஆணவ படுகொலை தடுக்கிறதுக்கு தனிச்சட்டம் ஏற்றதான கோரிக்கை வச்சிங்க, ஆனா ஒரு ஆணையம் அமைப்பது தொடர்பா வந்து முதல்வர் வந்து அறிவிச்சிருக்காரே ஆஹ் அப்படிங்கிற கேள்விகள்லாம் கேட்டிருக்காங்க. அதற்கான பதில்களையும் கொடுத்திருக்காரு. அது போக அவர் சொன்ன முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நான் போட்டியிட போவதில்லை. ஏன்னா ஒரு கட்சியின் தலைவராக ஆஹ் எனக்கு கட்சியை வழி நடத்தணும், ஆஹ் கட்சி செயல்பாடுகள் இருக்கு, கட்சியை வளர்க்கணும், வழி நடத்தணும், தமிழக பிரச்சனைகளை முழுசா பேசணும், அதோட ஒரே தொகுதியில சுருங்கிட்டா எப்படி அப்படிங்கிற மாதிரி தான் அந்த பேட்டியில அவர் சொல்லியிருக்காரு. அதனால நான் இந்த முறை போட்டியிட போவது இல்லை, ஆஹ் என்னுடைய கட்சியில யார் போட்டியிடுவது அப்படின்னு நாங்க உரிய செயற்குழு பொதுக்குழு கூட்டி நாங்க முடிவெடுப்போம் அப்படிங்கிற மாதிரி அந்த பேட்டியில கொடுத்திருக்காரு. ஆனா அதுல ரிப்போர்ட்டர் இன்னொரு கேள்வி கேட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, நீங்க வந்து போட்டியிட போவதில்லை அப்படிங்கிறதே வந்து திமுக கூட்டணியிலிருந்து விலகுவதற்கான ஒரு சமிக்கை தானே அப்படின்னு ஒரு கேள்வியை வந்து அவர் கேட்டிருக்காரு. ஆஹ் இப்போது வரைக்கும் நான் அந்த திமுக கூட்டணியில தான் இருக்கேன், எனக்கு அவமரியாதை நடந்தால் நான் உரிய முடிவெடுப்பேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஆஹ் இன்னொரு பக்கம் என்னன்னா, கம்யூனிஸ்ட் வந்து எங்களுக்கு பாஞ்சு முதல் இருபது தொகுதிகள் வரைக்கும் நாங்கள் கேட்போம், நாங்கள் கேட்கக்கூடிய தொகுதிகளை கொடுக்கல அப்படின்னா கூட்டணி விஷயத்துல நாங்கள் உரிய முடிவெடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் விசிகாவும் நாங்கள் இரட்டை இலக்கத்தில் தொகுதிகளில் கேட்போம், கொடுக்கலன்னா நாங்கள் வந்து அதற்கான முடிவை நாங்கள் எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கம்யூனிஸ்ட் ஒரு படி மேல போய் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள்லாம் இல்லாமல் திமுக ஆட்சி அமைச்சிருமா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காங்க. ஆஹ் காங்கிரஸ்ல உட்கட்சி பிரச்சனை இருக்கு, திமுகவோடு போகணும்னு ஒரு தரப்பு சொல்லுது, திமுகவுல இருந்து வெளியில வந்து விஜயோட போகணும் அப்படின்னு இன்னொரு தரப்பு சொல்லுது. ஆஹ் ஆனா வந்து செல்வ பெருந்தகை தானே தலைவர், அவர் எடுக்கிற முடிவு தான். மேலிடத்துல வந்து ராகுல் காந்தியும் எம் கே ஸ்டாலின் அவர்களும் ரொம்ப நெருங்கிய நட்பு ஓட்டத்துல இருக்காங்க, ஒரு அண்ணன் தம்பி உறவுல இருக்காங்க, கண்டிப்பா கூட்டணி மாறாது அப்படின்னு அவங்க தரப்புல இருந்து சொல்லப்படுது. ஆஹ் ஆனா விஜய் அவர்கள் விஜய் வந்து இந்த பாதிக்கப்பட்ட மக்களை சந்திப்பதற்கான அந்த தேதியை தள்ளி போடுவதே வந்து சுயநலமாக ராகுல் காந்தி அவர்கள் சந்திக்க வரப்போறாரு, அவர் சந்திக்கும் போது நம்மளும் போனோம்னா அங்க ஒரு மீட்டிங்கை நடத்திடலாம், அங்க ஒரு பேச்சுவார்த்தையை நடத்திடலாம் அப்படிங்கிற ஒரு சுயநலத்துலதான் அந்த டேட்டை தள்ளி போட்டுக்கிட்டே இருக்காரு அப்படிங்கிற ஒரு தகவலும் இருக்கு. ஆக திமுக வந்து இந்த கூட்டணியை எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா கொண்டு போறாங்களோ அப்போதுதான் அவங்களுக்கு வெற்றி வந்து உறுதி அப்படிங்கிற ஒரு சூழல்ல கூட்டணி கட்சியினர் எல்லாருமே ஒரு மன வருத்தத்துல இருக்கும்போது இதை வந்து திமுக தலைவரும் முதலமைச்சருமான எம் கே ஸ்டாலின் வந்து எப்படி இதை கையாளுறாரு, எப்படி இவங்களை வந்து இவங்களோட கோரிக்கைகள் இவங்களோட மன வருத்தங்களை எல்லாம் நீக்கி அதே போல மூத்த அமைச்சர்களுக்கும் மிக பெரும் பாடம் எடுக்க வேண்டிய ஒரு சூழல் வந்து முதலமைச்சருக்கு இருக்கு. எவ்வளவு முறை பாடம் எடுத்தாலும் வந்து ஒரு மனக்குமுறலாவே பதிவு பண்ணா கூட எனக்கு தூக்கம் இல்லை, உங்களால தூக்கம் இல்லாம இருக்கேன் நான் அப்படின்னு பதிவு பண்ணா கூட ஒரு கட்சியினுடைய பொறுப்புல இருந்து நீக்கி அமைச்சர் பொறுப்பையும் புடுங்கிட்டு விட்டா கூட இவங்கெல்லாம் மாறுற மாதிரி தெரியல. ஸோ அதனால என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது ஒரு மிக பெரும் கொஸ்டின் மார்க்கா தான் இருக்கு. நான் முன்னாடி வீடியோலயே பேசியிருந்தேன், அதிமுகவும் பாஜக வந்து கூட்டணி அமைக்கிற விஷயத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா ஈடுபடுறாங்க. பாமக போய் சந்திக்கிறாங்க, பாமக உடஞ்சிருக்கு. இப்ப என்டிஏ கூட்டணின்னு பார்த்தா திமுக கூட்டணி இருக்காங்க, தி கூட்டணிக்குள்ள இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, மிக பெரும் தலைவலி இருக்கு அப்படின்னா கூட ஆஹ் அவங்களுக்கெல்லாம் வந்து ஆப்ஷன்ஸ் இன்னைக்கு இருக்கு அப்படிங்கும்போது அவங்கெல்லாம் யோசிப்பாங்க. கூட்டணியிலேருந்து வேல்முருகனோ இல்லை செல்வ பெருந்தகையோ, செல்வ பெருந்தகை அவர் அவர் முடிவெடுக்க முடியாது, விசிகாவோ கம்யூனிஸ்ட் இவங்கெல்லாம் போயிட்டா திமுக கூட்டணிக்கு வெற்றி அப்படிங்கிறது மிக பெரும் கொஸ்டின் குறியாயிரும், ஒரு கேள்விக்குறியாயிரும். வெற்றி சாத்தியமா அப்படிங்கிறதே வந்து யோசிக்க வேண்டிய விஷயமாயிரும். அப்ப திமுகவுக்கு கூட்டணி ரொம்ப முக்கியம், கூட்டணி கட்சி தலைவர்கள் ரொம்ப முக்கியம். அதை வந்து முதல்வர் உணர்ந்து செயல்படுறாரு. ஆனா அமைச்சர்கள் செயல்படுறாங்களா அப்படின்னா மிக பெரும் கொஸ்டின் மார்க் தான். முதல்ல கூட்டணி கட்சி தலைவர்களை சமாதானப்படுத்துறதுக்கு முன்னாடி கட்சியில திமுக அமைச்சர்களை, மூத்த உறுப்பினர்களை முதலமைச்சர் வந்து பார்த்து பேசி அவங்கள தன்னோட கண்ட்ரோல்ல வச்சுக்க வேண்டிய ஒரு சூழல் வந்து இருக்கு. ஆஹ் என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனா அதிமுக வந்து கூட்டணியை ஃபார்ம் பண்றதுலயும், நான் அதிமுக என்டிஏ கூட்டணியில யார் இருக்காங்க அப்படின்னா பாஜக அதிமுக ரெண்டு பேர் தான். தாவேக்காவை எப்படியாவது இழுத்தணுங்கிறதுல ஒரு பெருமுயற்சியில இருக்காங்க. அது போக கூட்டணியில இப்ப யாருமே இல்லை. அப்படி இருக்கும்போது மத்தவங்களை எல்லாம் எப்படி வளைச்சு உள்ள போடுறது அப்படின்னு தமிழகத்திற்கு பாஜக தேர்தல் பொறுப்பாளர் இருப்பார் இல்லையா, அவரை அழைச்சு ஒவ்வொருத்தரா சந்திப்பதற்கெல்லாம் இந்த மாத இறுதியில இப்ப இப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. பாமக அன்புமணி ராமதாஸ் அவர்களை ஏற்கனவே சந்திச்சு பேசிட்டாரு தமிழக தேர்தல் பொறுப்பாளர். அடுத்தது வந்து ராமதாஸ் அவர்களை சந்திச்சு பேச இருக்காரு. ஏற்கனவே அதிமுகல இருந்து பேசிக்கிட்டு இருக்காங்க ராமதாஸ் ஐயா அவர்களோட. ரெண்டு பேரும் இணைஞ்சு செயல்பட்டாதான் வந்து கூட்டணிக்கு பலமாக இருக்கும் அப்படின்னு பலமுறை சந்திச்சு பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டே இருக்காங்க. பட் நடத்தும் போது அவருக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படிங்கும்போது அவர் இறங்கி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப என்டிஏ கூட்டணி ஸ்ட்ராங்கா பலமாயிடுச்சு, ஸ்ட்ராங்கா செட் பண்ணிட்டாங்க அப்படின்னா திமுகவுக்கு மிக பெரும் சவாலா இருக்கும். அப்ப கூட்டணி கட்சி தலைவர்களை இந்த மாதிரி டீல் பண்ணா எப்படி இருக்கும்?
திமுகவுக்கு இருக்கிற பெரும் பிரச்சனை இதுதான். ஆஹ் சக தலைவர்களுக்கு, சக கட்சி தலைவர்களுக்கு உரிய மரியாதை கொடுக்கணும், திமுக வெற்றிக்காக பாடுபடக்கூடியவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் எப்படி புரிய வச்சு தேர்தலை சந்திக்க போறாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியல. பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும். விஜய் அவர்களுடைய சுற்றுப்பயணம், ஆஹ் நான் முன்னாடி பேசும்போதே சொல்லாமா வேணாமான்னு யோசிச்சேன். அந்த ஆஹ் நாய் பிடிக்க வண்டி நாய் பிடிக்கிற வண்டி வருது பாருங்கன்ட்டு ஓடுவாங்க, படத்துல ஒரு காமெடி வரும். அந்த மாதிரி மக்கள் தலை தெறிச்சு ஓடுவாங்களா இல்லை பழைய மாதிரியே வந்து கூட்டம் கூட்டமாக நிற்க போறாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இந்த நாற்பத்தோரு பேர் உயிர் பலி ஆகியிருக்கு. அதுல இருந்து நம்ம நினைச்சு பார்த்தாவே நமக்கு மீண்டும் அந்த ஒரு இதுக்குள்ள அந்த ஒரு அந்த ஒரு சூழலுக்குள்ள நம்ம போயிடுறோம். நம்மளை நம்ம மீட்டெடுக்கிறதுக்கே பல மணி நேரங்கள் ஆகுது. அப்படிப்பட்ட ஒரு சம்பவத்துல அந்த குடும்பத்தினரே அந்த சம்பவத்துல இருந்து மீண்டு வந்து விஜய் அவர்களை பார்த்தா போதும், என் புள்ள உயிர் எதுக்காக போச்சு, விஜய் பார்க்கணும் தானே போச்சு, விஜய் அவர்கள் வந்து என் பிள்ளையோட போட்டோவோட நின்று ஒரு போட்டோ எடுத்தா எனக்கு மனசாந்தி அடைச்சிரும், அவனும் சாந்தி அடைச்சிரும் அப்படின்னு சொல்ற ஒரு அதெல்லாம் வந்து கேட்க முடியல, பார்க்க முடியல. சமூக வலைதளங்கள்ல ஆஹ் பிரியாணி அபிராமிக்கும் இவங்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படிலாம் நிறைய விஷயம் போயிட்டு இருக்கு. நம்ம அதுக்குள்ளெல்லாம் போக வேணாம். சமூகம் எங்க போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது நமக்கு புரியல. ஆஹ் ஒரு வயசானவங்க இறந்துட்டாவே நம்ம அதுல இருந்து மீண்டு வர்றதுக்கு பல நாட்கள், பல வருடங்கள், மாதங்கள் கூட ஆகலாம். பெற்ற பிள்ளையை இழந்துட்டு ஆஹ் எப்படி அவங்களால சகஜமா அதுல இருந்து மீண்டு வர முடியல? விஜயோட போட்டோ எடுத்தா போதும் அப்படின்னு சொல்றதை வந்து நம்மளால ஏத்துக்கவே முடியல. நம்ம நான் என்னுடைய நிலைப்பாடு அதுதான். உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறது வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. செயல்படுற கட்சியை பத்தி பேசலாம், ஆனா செயல்படாத கட்சியை பத்தி எப்படிடா பேசுறது அப்படின்னு தான் நான் இந்த டாபிக் யோசிக்கும் போதே நினைச்சேன். பட் பேச வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. ஏன்னா பெருவாரியான யங்ஸ்டர்ஸோடைய ஆதரவு அங்க இருக்கும்போது யங்ஸ்டர்ஸா வந்து நம்மளுடைய எதிர்காலத்தை கட்டமைக்கிறதுல ரொம்ப தீவிரமா இருக்கணும், ரொம்ப கருத்தியலா யோசிச்சு ரொம்ப திட்டமிட்டு செயல்பட வேண்டிய ஒரு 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 முக்கிய பொறுப்பு அவங்க கிட்ட இருக்கு. ஆனா அவங்க வந்து கூட்டம் கூட்டமா போய் அந்த ஒரு ஒரு புதுசா கட்சி வரட்டும், கொள்கைகள் படி, கருத்துக்கள் படி மக்களுக்கான சேவையாற்றக்கூடிய ஒரு கட்சியா இருந்தா நம்மளும் போய் அங்க நிக்க தானே செய்வோம். அப்ப அங்க ஒரு சூழல் இருக்கு, ஒரு தடுமாற்றம் இருக்கு, ஒரு நிலைப்பாடு இல்லாம இருக்காங்க, ஒரு மக்கள் கள செயல்பாடு இல்லாம இருக்காங்க அப்படிங்கும்போது யோசிக்க வேண்டிய சூழலா இருக்கு, விமர்சனம் வைக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். இது எதையுமே யோசிக்காம கூட்டம் கூட்டமாக போய் குவியவதும், ஆஹ் உயிரை வந்து துச்சமென அங்க இழந்துட்டு ஆஹ் வந்து நிற்பதும், ஆஹ் எந்த வருத்தமும் இல்லாம விஜயோட போட்டோ எடுக்குன்னு சொல்லுவதுதான் நமக்கு வருத்தமா இருக்கு. ஆஹ் சரி, நம்ம அதை கடந்து வந்துருவோம். என்னன்னா விஜய் அவர்கள் வந்து பாதிக்கப்பட்ட மக்களை போய் சந்திக்கல, அடுத்து வந்து நம்ம அவப்பெயர் எப்படி இது பண்ணலாம், டேமேஜை ரீ சரி பண்ணிட்டு தான் வெளியிலேயே வரணும் அப்படிங்கிற ஒரு இதுல எல்லாம் தான் அவங்க இருந்தாங்க. இது செல்ஃபிஷ்னஸ் தான், வேற என்னன்னு எனக்கு தெரியல பியூரா. அப் அதுலதான் அவங்க முக்கியத்துவம் இருந்துச்சு. அந்த மக்களை சந்திப்பதிலையோ அந்த குடும்பத்தை சந்திப்பதிலையோ ஆறுதல் சொல்லுவதிலையோ இல்லை. இன்னைக்கு நம்ம முன்னாடி பேசின வேல்முருகன் அவர்கள் கூட போய் சந்திக்கிறாரு.
ஏன் ஒத்த சீட்டு தானே, பண்ருட்டி தொகுதி தானே, உங்க பிரச்சனையை மட்டும் பேசுங்கன்னு திமுக மூத்த அமைச்சரே வந்து சட்டமன்றத்துல வந்து பேசும்போது அப்படி நிக்காம தமிழகத்துல எங்க நடக்கிற பிரச்சனை, கள்ளச்சாராய இஷ்யூ ஆகட்டும், இல்ல வந்து வேங்கை வயல் இஷ்யூ ஆகட்டும், எல்லா மக்களையும் போய் சந்திக்கக்கூடிய ஒரு கட்சி தலைவராக தான் அவர் இருக்கார். ஆனா நீங்க வந்து சிஎம் ஆக போறேன்னு சொல்றீங்க, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலே தனியா கேண்டிடேட்டை போடுவேன்னு சொல்லிட்டு ரகசியமா பல கட்சியோட பேச்சுவார்த்தை நடத்துறீங்க. அப்படிப்பட்ட தலைவர் அந்த மக்களை போய் சந்திக்கல, உங்க மூஞ்சியை பார்க்கணும்னு வந்து நின்ன மக்கள் இறந்துருக்காங்க, அந்த ஒரு குற்ற உணர்ச்சி கூட இல்லாம போய் சந்திக்காம இப்ப வரைக்கும் ரெண்டாம் கட்ட தலைவர்கள் கூட போய் சந்திக்கல. ஆனா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி தே வரப்போறாரே, அவர் வரும்போது அவரை எப்படி சந்திக்கலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கிறது தவெக விஜய். அது போக குடும்ப ஜோசியரை வேற பார்த்துட்டு இருக்காங்க, எந்த தொகுதியில போட்டிட்டா விஜய் வெற்றி பெறுவாரு, அதுவும் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெறணும் அப்படின்லாம் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நமக்கு தெரியும், மக்களுக்கு தெரியுமா? தெரியாது. அபிஷியலா போட்டோவோட காட்டினாதான் ஆதாரம் கேட்பாங்க மக்கள். அப்படிங்கிறதுனால நம்ம இது வந்து ஒரு கட்டத்துக்கு மேல பேச முடியல. இப்படி ஒரு சூழல்ல விஜய் வந்து இப்ப என்ன திட்டமிடல இருக்காருன்னா, அடுத்தடுத்து கட்சி நிர்வாகிகளோட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. ஆனா அரசியல் கட்சி ஒண்ணு வந்து ரகசிய பேச்சுவார்த்தையிலேயே கட்சி நடத்துறது அப்படிங்கிறது நான் இதுதான் புதுசா பாக்குறேன். எனக்கு ரொம்ப வித்தியாசமா தான் இருக்கு. என்ன அப்படின்னா, நவம்பர் முதல் வாரத்துல மீண்டும் மக்கள் சந்திப்புகள்ல விஜய் ஈடுபட போறார். ஆனா வந்து இந்த மாதிரியான ரோட் ஷோ இல்லாம பொதுக்கூட்டம் மாதிரி ஒரு அவுட்டர் பிளேஸ்ல ஆஹ் மக்களை சந்திச்சு பேச நடத்துவதற்கான ஆஹ் பிரச்சாரம் நடத்துவதற்கான ஏற்பாடுகள்ல தீவிரமா இறங்கியிருக்காங்க அப்படிங்கிற தகவல் தான் வந்திருக்கு. ஒரு சில தினங்கள்ல அபிஷியலான அறிவிப்பு வர இருக்கு அப்படிங்கிறதான் தகவல். ஆஹ் இப்பயாவது வந்திருக்கே, அதாவது ஒரு கூட்டத்துல பாத்தீங்க, ரெண்டு கூட்டத்துல பாத்தீங்க, கட்டுக்கடங்காம வருது, மரத்துல தொங்குறான், கரட்டு கம்பத்துல தொங்குறான், வர வழியில ரோட்ல அடிபடி செய்யறான், நம்ம பஸ் போகுது, இடையில வந்து சாவறான், நம்ம ஏறி மிதிச்சு போயிட்டே இருக்கோம். அங்க வந்து சோறு இல்லாம தண்ணி இல்லாம மயங்கி விழுகுறாங்க, ஐசியூல அட்மிட் ஆகி கிடக்குறாங்க நாமக்கல்ல பதினஞ்சு பேரு. அடுத்து கரூர்ல போறோமே, அங்க ஏற்பாடு பண்ணணுமா? இல்ல அதுக்கு முன்னாடி அஞ்சு சந்திப்பை நடத்தணுமே, இங்க இதுதானே நடந்துச்சு, அடுத்து கரூர் நாமக்கல் போறோமே, அட்லீஸ்ட் இதுலயாவது மக்களுக்குரிய தேவையான விஷயத்த பண்ணுவோமா? இல்ல குரு மக்கள் சரி கவர்மெண்ட் மேலேயே தப்பு போடுங்க, திமுக மேலேயே தப்பு போடுங்க, உங்களை நீங்க வந்து திமுகவை எதிர்க்கிறீங்க, அதனால உங்களை பழி வாங்கணும்னு துடிக்கிறாங்கன்னே நினைங்க. திமுகவுக்கு மக்கள் மேல அக்கறை இல்லைன்னே வச்சுக்கோங்க, உங்களுக்கு மக்கள் மேல அக்கறை இருக்குல்ல, அப்ப இந்த மாதிரி இடம் இந்த சின்ன இடம்லாம் நமக்கு பத்தாது, நம்ம வெளியில பொது வழியில வந்து நின்று சந்திச்சுப்போம் அப்படின்னு சந்திச்சிருக்கலாம்ல. இல்ல திமுக இடத்த கொடுத்தாங்க, காலையில எட்டு நாற்பத்தஞ்சு கொடுத்தாங்க, எட்டு நாற்பத்தஞ்சுக்கு மக்கள் வெள்ளம் வந்து குவிஞ்சிருக்கும் போதா, கூட்டம் வராதுன்னு சொல்லி தானே டிலே பண்ணி வாண்டடா வந்தீங்களா, அப்ப உங்களுக்கும் அதுல பொறுப்பு இருக்குல்ல. சரி, இதை நம்ம பேசி பிரயோஜனம் இல்லை, புரிய வேண்டியவங்களுக்கு இன்னும் புரியல அப்படிங்கிறது நமக்கு வேதனையா இருக்கு. வெளியில வச்சு சந்திக்க போறாங்களாம், அதனால மக்கள் வந்து இந்த மாதிரியான உயிரிழப்புகள் ஏற்படாது, அவங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள், உணவு, தண்ணீர் இதெல்லாம் ஏற்பாடு பண்ணி பொதுக்கூட்டம் மாதிரியே நடத்த போறாங்களாம். இப்பயாவது வந்திருக்கே, ஏன் இப்ப வந்திருக்குன்னா சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயாச்சு, இனியும் அது மாதிரி நடத்தினா இனி வந்து அவங்க கட்சி நடத்த முடியாது இல்லையா, அதனால வந்து இப்படியான திட்டமிடலை பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே பலர் மயக்கம் போட்டு விழுந்து பலர் இறந்தப்பெல்லாம் அவங்களுக்கு அந்த புத்தி வரல. கரூர்ல பெரிய இழப்புகள் நடந்ததுக்கு அப்புறம் தான் புத்தி வந்திருக்கு. இனியாவது வந்திருக்கே அப்படிங்கிறது நமக்கு சந்தோஷம் தான். இனியும் போய் குவியதானே போறாங்க, மக்கள் யோசிச்சு முடிவெடுக்கட்டும். ஆஹ் இன்னொரு முக்கியமான செய்தியோடு நம்ம பேசுவோம். நன்றி, வணக்கம்.